வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பண்டிகைக்கு 2000 ரூபாய் வழங்கப்படுமா, அதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கடந்த ஆண்டு பல பெண்களும் தங்களுடைய பொங்கல் பரிசு தொகையோடு சேர்த்து மகளிர் உரிமை தொகையை மொத்தம் 2000 ரூபாயை பெற்றனர். அந்த வகையில் நடப்பு ஆண்டிலும் இதே வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. தமிழ்நாடு அரசு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள தகுதி வாய்ந்த குடும்பத் தலைவிக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தொகையானது ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி குடும்பத் தலைவியின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் போது 15ஆம் தேதி பொங்கல் பண்டிகைக்கு முன்னதாகவே குடும்பத் தலைவிகளின் வங்கி கணக்கில் 1000 ரூபாய் பணம் வைக்கப்பட்டது. அது மட்டுமின்றி தமிழக அரசு சார்பில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் பொங்கல் பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. அது நேரடியாக ரேஷன் கடை வாயிலாக வழங்கப்பட்டது. இதனால் மகளிர் உரிமை தொகை பெற்று வரும் மகளிர் இந்த ஜனவரி மாதத்தில் மட்டும் 2000 ரூபாயை அரசு தரப்பிலிருந்து பெற்றனர். வரக்கூடிய பொங்கல் பண்டிகையின் போதும் அரசு தரும் 1000 ரூபாயும் சேர்த்து மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு பொங்கல் பண்டிகையும் இந்த பெண்களுக்கு கொண்டாட்டம் மிகுந்த பண்டிகையாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த முறை பொங்கலின் போது 15ஆம் தேதி பண்டிகை என்பதால் வழக்கமாகவே பணம் போடப்படும் 15ஆம் தேதிக்கு முன்னரே மகளிர் உரிமை தொகை பயனாளிகளுக்கு 1000 ரூபாய் வழங்கப்பட்டது. இந்த முறையும் அதே முறை பின்பற்றப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வளோதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். இவ்வளோதான் நண்பா இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். நடப்பு பொங்கல் பண்டிகையின் பரிசு தொகையுடன் சேர்த்து மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுவது குறித்து முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதனுடைய அறிவிப்பு கூடிய விரைவில் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.